அந்த காலத்தில் பழைய ஏற்பாட்டில் ஒருத்தர்கிட்ட தான் ஆவியானவர் பேசுவார். எத்தனை பேர்கிட்ட? ஒரே ஒருத்தர்கிட்ட தான், ஒரே ஒரு எரேமியா கிட்ட தான் பேசுவார். மற்றவங்களாம் எரேமியா கிட்ட தான் கேட்கணும். ஆனால் அன்னைக்கு யோவேல் தீர்க்கதரிசி சொன்னார், கடைசி நாட்களில் கடைசி நாட்களில் உயிரோடு இருக்கிறவங்க மட்டும் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. சரி, உயிரோடு இருக்கிறத விட மாம்சமானவங்கெல்லாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த சலிச்சு போன ஆமேன்னு நீங்களாம் மாம்சமானவர்களோ இல்லையோ? ஓகே, கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை நான் என்ன செய்வேன்? ஊற்றுவேன். உங்கள் குமாரர்களும் உங்க குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள் என்ன தெரியுமா சத்தம்? அவர் சொல்றத அவங்க கேட்கிறாங்கன்னு அர்த்தம். பழைய ஏற்பாட்டில் யாராவது ஒருத்தரோடு தான் ஆவியானவர் பேசுவாரு. ஆனா இந்த கடைசி காலத்துல ஆமென் சொல்ல மாட்டீங்களா? மாம்சமான யாவரோடும், குறிப்பாக மீட்கப்பட்ட தம்முடைய ஜனங்களோடு பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறவராயிருக்கிறார். பக்கத்துல தட்டி சொல்லலாம், அவர் ஏன் கூட பேசுறாருங்க அப்படின்னு சொல்லி. அவ்வளவுதாங்க. அடுத்த வாரம் சர்ச்சுக்கு வருவீங்களா? ஒரு சொல்ல மாட்டீங்களா? பேதுரு சாரி பேதுரு அப்போஸ்தலனாகிய பவுல், ஆமென், பேதுரு எழுந்து நின்று பெந்தெகோஸ் நாளில் ஆமென் சொல்ல மாட்டீங்களா? பிரசங்கம் பண்ணார். என்ன தெரியுமா சொன்னாரு? பரிசுத்த ஆவியானவர் அக்னிமயமான நாவோடு தோண்டியாச்சு. ஆவியானவர் வந்து இறங்கணும்னு என்ன தெரியுமா சொன்னார்? இங்கிலீஷ் பைபிள்ல ரெண்டாம் அதிகாரத்தில் this is that அப்படின்னார். ஆமென். இப்போ நீங்க பாக்குறீங்களே இந்த பரிசுத்தாவி, அந்நிய பாஷை, அபிஷேகம், இங்க பார்க்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் வேற எதுவுமே இல்லை. This is that அப்போஸ்தலர் நடபடிக்கை ரெண்டில் which was prophesied by prophet Joel, மாம்சமான யாவர் மேலும் கடைசி நாட்களில் என் ஆவி ஊற்றுவேன், என் குமாரர்களும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். நான் இப்படி சொல்ல போறேன், நீங்க ஆமென் சொல்ல. உங்க எல்லாரோடும் பரிசுத்த ஆவியானவர் பேசுவார். இன்னும் ரெண்டு பேரை தட்டி சொல்லுங்க, அவர் ஏன் கூட பேசுவாருங்கன்னு. அடுத்த முறை தத்தளிச்சு கஷ்டப்பட்டு ஒரு பிரச்சனைக்கு முன்னாடி நிப்பீங்க, என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு தெரியாம கலங்கி நிற்கும் போது உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மூலமாக உங்களுக்காக ஜெபம் பண்ணி உங்க காரியத்தை வெற்றிகரமாய் மாற்றி தேவனுடைய சிந்தையையும் தேவனுடைய சித்தத்தையும் உங்கள் வாழ்க்கையில காண்பித்து வழிநடத்த சத்திய ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது வேத சத்தியத்தில் மட்டுமல்ல, ஜெனரலான சித்தத்தில் மட்டுமல்ல, ஸ்பெசிபிக்கான சித்தத்தில் உங்களை வழிநடத்தி உங்களை பல ஆபத்துக்கு தப்ப வைத்து உங்களை வெற்றி உள்ளவராய் கர்த்தர் மாற்றுவார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. இருக்கீங்களா? நான் இது வரைக்கும் சொல்லாத ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல போறேன். நான் பிரசங்கம் பண்ணுவேன், ரேமா பண்ணுவேன், தீர்க்க தரிசன வார்த்தைகளை பைபிள்லேருந்து உங்களுக்கு உரைப்பேன். உங்களுக்காக ஆவியானவர் உங்ககிட்ட தான் பேசணும்.
உங்களுக்காக ஆவியானவர் ஏன்ட்ட பேசுறது எனக்கு அவ்வளோவா ஒத்து வர மாதிரி தெரியல. ஏன் அப்படின்ற என்னுடைய கருத்தை சொல்றேன். கர்த்தர் என் மேய்ப்பராய் அப்படின்னா தாவீது எனக்கும் அவருக்கும் என்ன இருக்கு? உறவு இருக்குன்றார். இருக்கா இல்லையா? உறவு இருக்கா? ஏதாவது ஒன்றும் இல்லை. சண்டே ஒன் ஹவர் உறவு பாஸ்டர் அவ்வளோ. ஓகே, உறவு இருக்கிறவங்களாம் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இப்படி வச்சுங்களேன், நானும் இவர் எட்வின் இருக்கார், நாங்கள் ரெண்டு பேரும் நண்பர்கள்னா ஆமேன். நான் அவர்கிட்ட பேசணுமா எலிசிட்ட பேசணுமா? நான் அவர்கிட்ட உறவு, ஆனால் பேசுறது யார்கிட்ட? ஏங்க அது வேலை செய்யுமாங்க? ஓ, யாரும் சிந்திக்கவே மாட்டீங்களோ? ஒன்றும் புரியல உங்களுக்கு, தலைக்கால் புரியல. பாஸ்டர் நீ கொஞ்சம் ஜாம் பண்ணி எனக்கா சொல்ல, உனக்கும் அவருக்கு என்ன வேலை? அமைதி நிலவுது. ஒன் மோர் டைம், எட்வினும் நானும் நண்பர்கள், ஆனால் அவர் என்கிட்டையும் பேசுறதில்ல, நான் அவர்கிட்டையும் பேசுறதில்ல. நான் யார்கிட்ட பேசுகிறேன்? வேலை செய்யுமாங்க. நீங்கள் ஏன் தெரியுமா காலமெல்லாம் தோல்வியில் இருக்கீங்க? உன்கிட்ட பேசணும்னு அவர் துடிக்கிறாரு, நீ என்ன பண்ற? பக்கத்து வீட்டு அம்மா கிட்ட சொல்லி பேசிக்கிட்டு இருக்க. நான் சொல்றேன், இருக்கீங்களாங்க? யாருக்காவது நான் பேசுறது புரிஞ்சா வராமேன்னு சொல்ல மாட்டேன். ஒரு முறை ஒரு சகோதரனை சந்திக்கிறார். பாஸ்டர், உங்ககிட்ட கர்த்தர் என்ன பத்தி என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க பாஸ்டர். இருக்கீங்களா? நான் வேலை பாரியான்னு சொல்லலான்னு தோணிச்சு. இருந்தாலும் ஒரு நல்ல மனுஷனா பரவாயில்ல சொல்லியிருக்காரே, நம்ம வீட்டுக்கு போயிட்டு கதவை பூட்டிட்டு கர்த்தர்கிட்ட அந்த பிரதரை பற்றி என்ன செய்வோம் கேட்போன்னு நல்லா கேட்கணும். நான் சொல்கிற கருத்தை கருத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. நான் போய் கதவை பூட்டிட்டு ஆண்டவர் கேட்டு கேட்டேன், இந்த சோன் சோ பிரதர் அவருடைய பேர் இதுதான் ஆண்டவரே, இன்னைக்கு சர்வீஸில் வந்து என்கிட்ட கேட்டார். என்ன கேட்டார்னா, என்னை பற்றி அவர் உங்ககிட்ட என்ன சொல்றாருன்னு கேட்டார், நீ என்கிட்ட சொல்வீங்களான்னு கேட்டேன். அவர் சொன்னார், இருக்கு நான் சொல்லணும்னு. நான் ராமன் என்னடா சொல்கிறாருன்னு பார்த்தேன். அவர் என்ன தெரியுமா சொன்னார்? அவன் கூட பேசணும்னு அவங்ககிட்ட போய் சொல்லுங்க. ஏன் அதுக்கு ஒரு சலிச்ச கைத்தட்டுன்னு தெரியல. நிறைய பேர் நல்லா கேட்டுக்கோங்க, அங்கங்க சுத்தி பட்டர்ஃப்ளை மாதிரி சுத்துறீங்க பாருங்க. உங்க தேவன் உன் கூட பேசணும்னு காத்திருக்கும் போது நீங்க கண்டவர்கிட்ட பேச அங்கங்க போய் நிக்கிறீங்க. உனக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உன்னோடு பேசுவார். கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், என் குமாரர்களும் என் குமாரத்திகளும் என் சத்தத்தை கேட்பார்கள்.
Why do we run our own people? Ah, okay, நான் விட்டுறேன், ஒரு அல்லையே சொல்ல மாட்டீங்களா? நீங்க ஆவியானவரை எந்த அளவுக்கு அறிகிறீர்களோ அந்த அளவுக்கு அவருடைய சிந்தையையும் அவருடைய சித்தத்தையும், எல்லாம் சொல்லுங்க, சிந்தனை, சித்தம், இந்த ரெண்டையும் நீங்க அறிந்து கொள்வீர்கள். இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இதோட நிறுத்திடுறது எனக்கு நல்லது, என் சபை வளர்ச்சிக்கு நல்லதுன்னு கருதி மூன்றாவது பாயிண்ட்டுக்கு போகிறேன். என்ன சொன்னீங்க பாஸ்டர்? சொன்னதே தான் சொன்னேன். மூன்றாவது, அவர் உணர்வுள்ளவராயிருக்கிறார். உங்க கூட இருக்கிறாரே பரிசுத்தாவியானவர், இருக்கிறாரா? ஏன் அதுக்கு ஒரு மெல்ல நல்லா இன்னொரு வாட்டி இருக்கிறாரா? பக்க சொல்ல, அவர் என் கூட இருக்கிறாரு. எலியேசர் கிட்ட போய் உன்னை பற்றி பேசுகிற மாதிரி அவர் சீப்பான ஆள் கிடையாதுங்க. பேசின பழைய ஏற்பாட்டெல்லாம் அப்படி இருக்குங்க. ஆனால் புதிய ஏற்பாட்டை நம்புகிறேன், every single believer is with the Holy Spirit. உங்கள் கூட இருக்கிறார். இன்னைக்கு போகும்போதெல்லாம் ஜெபத்தோடு போங்க. ஏன்ட்டே பேசுங்க பாஸ்டர், ஆண்டவரே, ஆவியானவரே, தெய்வமே, என் உறவில் என் கூட இருக்கிறவரே, எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறவரே, என்னை பற்றியெல்லாம் அந்த அவ அவ இவெல்லாம் என்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் அது என்னங்க? அவ கண்ணை மூடினா உன்னை பற்றி தெரியுது. ஓகே ஓகே, பைபிள் இருக்கு, வார்த்தை இருக்கு, ரேமா இருக்கு, தீர்க்க தரிசனம் இருக்கு. இல்லைன்னு நான் சொல்லலைங்க. பொதுவானது ரேமா வார்த்தைகள் சொல்வது தப்பே இல்லை. ஆனால் உன்னை பற்றின தனிப்பட்ட விஷயங்கள்லாம் கடவுள் போய் பக்கத்து வீட்டில் பேசுகிற மாதிரி எங்கள் ஆண்டவர் வரலே சொல்ல மாட்டேங்கிறாங்க. Alright, let me close. மூன்றாவது, அவர் உணர்வுள்ளவராக இருக்கிறார். பக்க சொல்லுங்க, உணர்வு உள்ளவராக இருக்கிறார். Let me read Galatians five, கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. ஆவியானவருக்கு என்னென்ன இருக்குன்னு சொல்கிறேன். உணர்வுகளை பாருங்க. அந்த பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள் five twenty two and twenty three. But the fruit of the Spirit, fruit of the Holy Spirit. பரிசுத்த ஆவியானவர் ஒரு தனி ஆளுங்க. ஒன் மோர் டைம், பிதாவாகிய தெய்வம் சொல்லுங்களேன், குமாரனாகிய தெய்வம், பரிசுத்தாவியாகிய தெய்வம். இந்த பரிசுத்தாவியானவர் உணர்வுள்ளவராக இருக்கிறார் என்று உங்களுக்கு பைபிளை காட்டுறேன். அவருடைய கனிகள் இருக்கு, அவருடைய சுபாவத்தன்மைகளில் அவருடைய அவருடைய ஃப்ரூட் என்னன்னா ஒன்று அன்பு. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? மரத்தை போய் அன்பு செலுத்த முடியுமா? இல்லைங்க. ஆவியானவர் தனி ஆளுத்துவம் உள்ளவர், மைண்ட், will, emotions உள்ளவர், சமாதானம், நீடிய பொறுமை, ஜென்டில்னஸ், என்ன மாதிரி அவர், சாரி சும்மா சொன்னேன், குட்னஸ், நன்மைகள், ஃபெய்த், அடுத்தது அடுத்தது meekness, temperance, against such there is no law. இங்கே படிச்சப்பட்ட எல்லா வார்த்தையும் நீங்கள் போய் டிக்ஷனரியில் ஆராய்ஞ்சு பாருங்களேன். இதெல்லாம் யாருக்கு தெரியுமா கொடுக்கப்பட்டிருக்கு? உணர்வுள்ள ஒரு மனிதனுக்கு சொல்லப்படுகிற வார்த்தைகள். உங்க கூட இருக்கிற பரிசுத்தாவியானவர் யார் தெரியுமாங்க? சமாதானம், சந்தோஷம், அன்பு, பாசம். போங்க நீங்க ஆமீன் நீங்களே வச்சுக்கோங்க, ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? செல்ஃப் கண்ட்ரோல் அப்படின்னு ஒன்று சொல்ற சொல்லிவிட்டு இப்படி சொல்றேன். எபேசியர் நாலாம் அதிகாரத்தின் முப்பதாம் வசனம், twenty four four thirty of the book of Ephesians இப்படி சொல்றாரு, பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் என்ன செய்யாதிருங்க, துக்கப்படுத்த. நான் முடிக்கிறேன், செய்தி முடிக்க போறேன். இப்பதான் நீங்க கூர்ந்து கவனிக்கணும். கிளைமேக்ஸா இந்த செய்தியை முடிக்க போறேன்.
இங்க அல்லேலூயாலாம் கத்த மாட்டீங்களே பாஷை. பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்யாதீங்க, துக்கப்படுது. எங்க துக்கம்னா இன்னைக்கு பாருங்க, நம்ம கூட இருக்கிற ஒருத்தர் ஐம்பது வருஷம் நம்ம கூடவே பாசமா இருந்துட்டாரு. அவர் நம்ம விட்டு ஏதோ ஒரு காரணத்தால மரணத்தால பிரிக்கப்பட்டுட்டாருன்னா நீங்க என்ன அடைவீங்க? துக்கம் அடைவீங்க. அதே கிரீவ் என்ற வேர்டு மரணத்தால் நம் கூட இருந்த பாசத்துக்குரியவர் பிரிந்து போகும்போது நம்ம படுகிற அந்த வேதனை தான் கிரீவ் என்ற வார்த்தை. ஆமீன் சொல்ல மாட்டேன். கிரீஃப் என்ற வார்த்தை. ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. ஸோ அவர் சொல்றார், பரிசுத்த ஆவியானவர் நீங்க என்ன செய்யாதீங்க, துக்கப்படுத்தாதீங்க. என்ன விஷயம் சொல்றாரு? நாலாம் அதிகாரம் எபேசியர் நாலாம் அதிகாரம் படிச்சு முப்பதுல துக்கப்படுத்தாதுன்றாரு. இப்ப நான் சொல்றேங்க, எது அவரை துக்கப்படுத்துது அப்படின்னு அவரே எழுதுகிறார். இருபத்தஞ்சிலிருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் படிக்கிறேன். படிச்சு முடித்தா நீங்க செய்தியை கூர்ந்து கவனிச்சா புரியும். Wherefore putting away lying, பொய் சொல்வதை நிறுத்தி. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்க? ஆமேன் இதோட சுத்தமா வராது. Speak every man truth with his neighbor, தன் சகோதரனோடு சத்தியத்தை மட்டும் பேசி. நாம் ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கிறோம். அவர் சொல்றார், பி ஆங்க்ரி, கோபப்படுங்கள், ஆனால் பாவம் செய்யாதே. சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்பாக உம் கோபம் தணிந்து போகட்டும். Neither give place to the devil, பக்கத்துல பிசாசுக்கு இடமே கொடுக்காத. இதுவரைக்கும் திருடினவர்கள் திருடாமல் இருப்பீர்களாக சொல்றாரா? Rather let him labor, உழைச்சு சாப்பிடுன்றார். ஆ, என்ன வார்த்தை! ஒரு ஆமீன் வந்துச்சா பார். இந்த சத்தத்தை நீ கேட்கிற வேலைக்கு போகாத எல்லாரும் எழுந்து வேலைக்கு போன நாளைக்கு, குறிப்பா ஆம்பளைங்கோ, வீட்டில் படுத்து தூங்குற எல்லா ஆம்பளையும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், வேலைக்கு போவீர்களாக. வேலைக்கு போகாத அது ஓகே ஓகே, இப்போ நான் போயிட்டே இருக்க நேரம் இல்லை. Working with hands the thing which is good, that he may have to give to him that needeth. Let no corrupt communication proceed out of your mouth. உன் வாயிலிருந்து எந்த விதமான கெட்ட வார்த்தைகளும் ம், வராமல் இருப்பதாக. But that which is good to the use of it, பக்தி விருத்திக்கு ஏற்றதை மட்டும் நீங்கள் பேசுங்கள். That it may minister grace to the கேட்கிறவர்களுக்கு கிருபை உண்டாகும்படி பேசுங்க. வேற எதையும் நீ பேசாதன்றார். இருக்கீங்களா? நல்லா கேட்கிறீங்களா? அதுக்கப்புறம் இப்படி சொல்றாரு, and grieve not the Holy Spirit. பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் என்ன செய்யாதீங்க. இப்ப மேல சொல்லப்பட்ட இந்த விஷயங்கள் செய்றீங்கன்னா ஆமென், அவர் உங்க கூட இருப்பாரு. ஆனா உங்களுக்கும் அவருக்கும் இருக்கின்ற நெருக்கம் குறையுன்றார்.
இன்டிமசி போயிடுன்றார். நல்லா கேட்டுக்கோங்க. நீங்க இது எதையும் செய்யக்கூடாது, செஞ்சாலும் எப்படியாவது பரலோகம் போய் சேர்ந்துருவீங்க. ஏன்னா கால்வரி ரத்தம் விலையேற பெற்றது, அது உன்னை கழுகி சுத்திகரித்து கழுகி கொண்டே இருக்கும். கிருபை உன்னை கைவிடாது, அது உன்னை எப்படியாவது பரலோகம் சேர்த்துரும். ஆனா நீ ஒன்று புரிஞ்சுக்கணும், இந்த விஷயத்துலலாம் நீங்க உங்களை சரிப்படுத்திட்டே வரலன்னா உங்க கூட இருக்கிற ஆவியானவருக்கும் உங்களுக்கும் இருக்கிற நெருக்கம் குறைஞ்சிடும். நான் துக்கப்படுவேன். நான் துக்கப்படும் போது, துக்கம்னா என்ன சொன்னேன், ஒருத்தர் நம்மை விட்டு பிரிந்து மரிக்கும் போது துக்கப்படுகிறோம் என்ற வார்த்தை ஏன் பயன்படுத்துறான்னா, நான் இருப்பேன், ஆனா உனக்கும் எனக்கும் எந்த விதமான நெருக்கமும் இல்லாமல் உன்னை நடத்தக்கூடிய ஆவியானவரை உன் கூட இல்லாமல் இருப்பேன். ஆனா நான் உன் கூட இருக்கணும்னா இந்த மாதிரி சில விஷயத்துலலாம் நீ நல்லா என் மனம் திரும்பதில்லையே நீ வந்துட்டீனா நான் தூரமா இருக்க மாட்டேன். நான் நெருக்கமா இருந்து உன்னை சகல சத்தியத்திலும் வழி நடத்தி என் சிந்தையை வெளிப்படுத்தி என் சித்தத்தை வெளிப்படுத்தி நீ போக வேண்டிய இடத்தை காண்பிப்பேன், நீ போக வேண்டிய அதை நிறுத்துவேன். நான் ஆவியானவராக இருந்து உன்னை வழி நடத்துவேன். சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. இன்டிமசி. நம்ம என்னுடைய தகப்பனார், என்னுடைய தாயார் அல்லது நம்ம குடும்பத்தில் நிறைய பேர் நீங்க இருப்பீங்க, இழந்த போது ஒரு பத்து நாள் வரைக்கும் எனக்கு பேசவே யார் கூடயும் பிடிக்கலன்ற மாதிரி தனிமையை உணர்ந்தேன். வியாகுலம் என்னை வாட்டி வதைத்தது. கிரீவ் என்ற வேர்டுக்கு என்ன தெரியுமாங்க அர்த்தம்? Intimacy is lost. என் கூட இருந்தவர் இப்போ என் கூட இல்லை. அந்த வார்த்தை தான் பயன்படுத்துற. நீங்க பரிசுத்த ஆவியானவரை என்ன செய்யாதீங்க, உங்களை விட்டு தூரமாய் வைக்கக்கூடிய இந்த விஷயங்களை நீங்கள், ஹல்லேலூயா, பரலோகத்தில் உங்களை கண்டிப்பா சந்திப்போம். ஆனா பூமியில் வாழ்ற வாழ்க்கையில் ஆவியானவர் உன் கூட நெருக்கமா இருக்க மாட்டார். அவரும் கூட நெருக்கமா இருக்கணும்னா இன்னும் உங்களை அர்ப்பணித்து கர்த்தருக்காக வாழுங்கள். ராமேன்னு சொல்ல மாட்டீங்களா? பக்க சொல்லுங்க, ரட்சிப்பு கடவுள் என்னை கைவிட மாட்டாருங்க. ஆனா ஆவியானவரோடு நீ உறவிலேயே இருந்து அவர் உன்னை வழி நடத்தணும்னா இன்டிமசி, நெருக்கம் என்ற ஒன்று இருக்கு பாருங்க, அது சிதறாம காத்துக்கொள்ளும் விசுவாசிகளா நான் இருப்பேன்னு சொல்றவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? இட்டர்னல் ஃபெலோஷிப் இருக்கும், அவர் உன் கூட இருப்பார். But intimacy will be gone. So let us let us surrender ourselves fully to God today. கர்த்தர் நம்மை நிறைவாய் நடத்துவார். ஆமென். ஆவியானவர் சொல்வதை கேட்கிறவர்களாய் நம்ம இருப்போம். பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தும் தன் உணர்வுகள் பாதிக்கப்படும் விஷயங்களை குறித்து நாம் சபையாக கவனம் உள்ளவர்களாய் இருப்போம். ஹல்லேலூயா. ரெண்டு வார்த்தையோடு முடிக்கிறேன். கட்டுகளின் பாதை, ரோடு, எப்படி சொல்வது? உன் இஷ்டத்துக்கு வாழ்கிற பாரு, அவர் சொல்கிற எதுவும் கேட்காம அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புரியும். Bondage is the road. கட்டுகளின் வழி இருக்கு பாருங்க. நான் இஷ்டத்துக்கு என்ன வேணா பண்ண, ஆவியானவராது என்னவாது அப்படின்னு நீ உன் உன் தனிப்பட்ட வழியில் போகிற பாருங்க. அது தொடங்கும் போது நல்லா தான் இருக்கும், முடிக்கும் போது குழியில் விழுந்துருவ. ஆனால் வெற்றி என்ற ஒரு விடுதலை என்ற ஒரு வழி இருக்கு பாருங்க. அது தொடக்கத்துலேயும் கஷ்டமாக இருக்கும், போகிற வழியிலும் கஷ்டமாக இருக்கும். ஆனால் முடிக்கும் போது எங்கே தெரியுமா நிற்ப? வெற்றி கரையில நிற்ப.
இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bondage is a road, you don't fall first day, but ultimately you will fall. But freedom is a road. It is hard today, but keep turning around, turning around. மனம் திரும்பி திரும்பி கர்த்தர் பக்கமாகவே திரும்பிட்டே இருங்க. முடிவு என்ன தெரியுமாங்க? கர்த்தர் உன்னை வாழ வச்சு அழகு பார்த்துருவார். கஷ்டமா இருந்தாலும் கர்த்தருக்காக வாழுங்க. பக்கத்துல கஷ்டமா இருந்தாலும் கர்த்தருக்காக வாழுங்க. இன்னைக்கு பரிசுத்தாவியின் பூரண நிறைவை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நல்ல விடுதலை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. உங்க சிந்தனையை கர்த்தர் மாற்றுவாராக. நான் கர்த்தர் பக்கமா திரும்பி நடப்பேன்னு சொல்றவங்க மட்டும் வலது கையை உயர்த்தி ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ரெண்டு கையை உயர்த்தி சொல்ல, ஆவியானவரே உம்மோடு இருக்கணும், நீ என் கூட இருக்கணும், உங்க சத்தத்தை கேட்டு நடக்கிற, உங்க வழியில நடக்கிறவனாய் நீர் என்னை காத்துக் கொள்ளுவீராக. Amen and amen. That's all I got for you. நான் பேசினது உங்களுக்கு புரிஞ்சா நிக்கலாம், புரியலனா உட்காரலாம். Shall we stand in the presence of God? Thank you so much. பரிசுத்த ஆவியே, பக்தர்கள் துணையாளரே, கூட இருப்பவரே, குறைகள் தீர்ப்பவரே, தேற்றிடும் தெய்வமே, திடம் தருபவரே, ஊற்று தண்ணீரே, என் உள்ளத்தின் ஆறுதலே. ஒருத்தர் என்கிட்ட வந்து ஒரு முறை சொன்னார், பாஸ்டர் நான் ஜெபம் பண்ணேன், பெரிய ஆபத்தெல்லாம் வர்ற மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு என்கிட்ட சொன்னார். யாரை பற்றி, என்னை பற்றியா சொல்கிறேன்னார். உன்னை பற்றி தான் சொல்கிறார். நான் சொன்ன தொண்ணூற்றி ஓராம் சங்கீதத்தில் ஏற்கனவே சொல்லியிருக்கு, நிறைய ஆபத்துகள் எனக்கு தெரியும். ரெண்டாவது, என் கூட இருக்கிற ஆவியானவர் என்னை நடத்துவார். அதனால இன்னொருத்தர் சொல்வதை கேட்கிற பெருமை உள்ளவனா நான் இருக்க மாட்டேன். சொன்னா நான் எடுத்துப்பேன். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? எனக்கு ஒரு வழி திருத்தத்தை இன்னொருத்தர் சொல்வார், ஆனால் கண்டிப்பாக நான் தலை வணங்கி ஏற்றுக்கொள்வேன். பட் என்னுடைய ஜெபம் எல்லாம் ஒன்றுதான், இன்னொருத்தர்கிட்ட என்கிட்ட பேசுறதை விட நீரே என்னை வழி நடத்தும். அதுக்கு வேதத்தில் பல ஆதாரங்கள் உண்டு. வரும் நாட்கள் உங்க கூட பேசுவேன். எத்தனை பேர் இன்னைக்கு கேட்குறீங்க, ஆவியானவரை என்னை வழி நடத்துங்க, எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே. எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே. உம் விருப்பமில்லாத இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தும் ஆவியானவரே. உம் விருப்பமில்லாத இடங்களுக்கு செல்லாமல் நிறுத்தும் ஆவியானவரே. கரங்களை தட்டி ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் இந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. கரமை ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த. இந்த நாள் வரைக்கும் ஆண்டவர் பக்கம் திரும்பாத யாரேன்னு இன்னைக்கு என் சத்தத்தை கேட்டிருந்தா, the great Holy Spirit, God Holy Spirit உன் கூட வாசம் பண்ண விரும்புவார். ஆண்டவர் இயேசு உனக்கு சொல்வார், ரட்சணத்தில் உன்னை நடத்துவார். சீக்கிரம் ஞானஸ்நானத்தில் உன்னை ஒப்புக்கொடு, உன் வெற்றி வாழ்வாய் இருக்கும். உன்னோடு இருந்து சகல சத்தியத்திலும் வழி நடத்தி உன்னை சேர்க்க வேண்டிய மகத்துவங்களில் சேர்ப்பார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காக நன்றி. God the Father, God the Son and God the Holy Spirit எங்களோடு இந்த காலத்தில், கடைசி காலத்தில் பேசுகிற, எங்களோடு வாசம் பண்ணுகிற, எங்க கூட இருக்கிற, எங்களுக்குள்ள இருக்கிற, எங்களை நன்று தெரிஞ்சு சர்வ ஞானியாயிருந்தும் எல்லாம் உமக்கு தெரிஞ்சும் எங்களோடு இருக்க அர்ப்பணித்தவரே, உம்முடைய சத்தத்தை கேட்கவும் நீர் எங்கள் சார்பில் மன்றாடுவதும் எங்களுக்கு வழி தெரியாமல் நிற்கும்போது வழி காட்டுகிறவராகவும் தேவையில்லாத ஒரு வழி வரும்போது அதை தடுக்கிறவராகவும் எங்கள் வாழ்க்கையை வெற்றிக்குரியதாய் மாற்றி உமக்குள் தேறி நிற்கும் பாக்கியத்தில் பரிசுத்தாவியானவரே, இன்னும் உம்மை அறிய, இன்னும் உம்மை அறிய. நான் மூணு முறை சொல்வேன், சபை ஆமீன் சொல்லட்டும். இன்னும் உம்மை அறிய, இன்னும் நான் ஆவியானவரை உம்மை அறிய. I want to know more of you. நான் உம்மால் நடத்தப்பட, நடைகளெல்லாம் உங்க கிருபையாக மாற வெற்றியோடு எங்களை வழி நடத்துங்க. வேண்டி ஜெபித்து உங்க திருக்கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. கரங்களை உயர்த்திய என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகி தேவனுடைய அன்பு, பரிசுத்தாவின் ஐக்கியம் நம் அனைவரோடும் எல்லா பரிசுத்தவான்களோடும் திருச்சபையோடும் கூடி வந்த அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமென். God bless you. ஆவியானவர் உங்க கூட இருக்கிறார்.